இத்தனை நாள் பிரச்சனை கொடுத்தவங்களாம் கூட இப்போ உங்களுக்கு சரி பண்ணின்னு வந்துருவாங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு. அதனால உங்களுக்கு வேலை தொழில்ல ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். வேலை தொழில் செய்யற இடத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க, சின்னதா பேச போவீங்க, ஜாலியா பார்த்துட்டு வரலாம் பேசிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் பாத்தீங்கன்னா அங்க ஏதோ ஒண்ணு பேச போய் அது ஒரு ஆர்கியம். கிரகங்களும் நல்ல சூழ்நிலையில அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு நல்ல சூழ்நிலையில நல்ல தொடக்கமா இருக்கும்போது அதனுடைய முடிவும் வெற்றிகரமா தான் இருக்கும். அதனால கன்னி ராசின்னு ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் வீடு அமைஞ்சிரும். இல்ல நான் வீடு வாங்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்துல இருக்கன்ற, ஏன்னா சனி 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்வை செய்து, அதுவும் இல்லாம உங்க ராசியில் அமர்ந்திருக்கும் செவ்வாயை பார்வை செய்யுது. அப்போ மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல இந்த மாத ராசி பலன்ல இப்போது கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்னு பார்க்க போறோம். அதாவது கன்னி ராசியினருக்கு கடந்த சில மாதங்களாகவே வேலையில் ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்கீங்க. சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும் பேசி இருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆமாங்க, கன்னி ராசினருக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருந்தால் போதும், எல்லாமே பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் தான். வேலையில மாற்றம் ஏற்படணும், அதே மாதிரி படிக்கிற இடத்துல எனக்கு ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை இருக்கணும், பயணம் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கன்னி ராசினருக்கு புதன் 11ஆம் இடத்துல இருக்கு. அதாவது கன்னி ராசியின் அதிபதி புதன் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இடம் பெறும்போது கண்டிப்பா உங்களுக்கு லாபகரமான மாதம் தான் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை தொழில செம்மையா சூப்பரா செட் ஆகுங்க. இத்தனை நாள் பிரச்சனை கொடுத்தவங்களாம் கூட இப்போ உங்களுக்கு சரி பண்ணின்னு வந்துருவாங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பாசிட்டிவ் மைண்ட் செட் தான். ஏன்னா செவ்வாய் உங்க ராசியிலே இடம்பெறாரு. அதாவது என்னன்னா செவ்வாய் சட்டன் கோவம் வந்துடும், எனக்கு ஏன் கிடைக்கல, எனக்கு ஏன் நடக்கல, அதாவது பாசிட்டிவா நம்ம நினைக்கணும், பாசிட்டிவா யோசிக்கணுன்றதுனால நீங்க பாசிட்டிவா போவீங்க. அது ஏதோ ஒண்ணு அந்த டைம்க்கு தடைப்படுது, அது டைம்க்கு பங்க்சுவாலிட்டியா முடியலன்னா உடனே கோவம் வரும், உடனே எரிஞ்சு பேசுறது, உடனே டென்ஷன் ஆகிறது அப்படின்னு இருப்பீங்க. அந்த கஷ்டத்தை அந்த பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால பொறுமையாக இருங்க, அதுதான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ரொம்ப பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுக்கு லாபகரமான மாதம். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு, அதனால உங்களுக்கு வேலை தொழிலில் ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். வேலை தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்க போகுது. அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்குன்னும் போது உங்களுக்கு ரொம்பவே லாபகரமாக இருக்கு. அதே மாதிரி குடும்பஸ்தானமான உங்களுக்கு 2ஆம் இடமான துலாம் ராசியை குரு சுக்கிரன் பார்வை பெற்றிருக்குன்னும் போது உங்களுக்கு குடும்பத்துல நல்ல குதூகலமான சந்தோஷமான நிறைவா இருக்கும் இந்த மாசம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்துலையும் குரு சுக்கிரன் பார்வை இருக்குன்னும் போது நீங்க உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. வீடு வாங்கணும்னு காத்துட்டு இருக்கீங்க, வண்டி வாங்கணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல முடிஞ்சிடுங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்ன சின்ன செலவு ஏற்பட்டிருக்கும், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ரிப்பேர் ஆயிருக்கும். அதுவும் கடந்த சில வாரங்களில் புதன் வக்ரமாக இருக்கும்போது ஃபோன் ரிப்பேர் ஆகிறதோ எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ரிப்பேர் ஆகிறதோ அந்த மாதிரியான சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா ரிப்பேர் பண்ணி என்ன ரெடி பண்ணுறது, புதுசாகவே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு புதுசாக வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. இதில் யாரெல்லாம் என்னெல்லாம் புதுசாக வாங்கினீங்கன்னு கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கனால நிறைய பேர் டூர் டிராவல் பயணம் பண்ணுவீங்க. அதுவும் குடும்பத்தோட பயணம் பண்ணி ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ஸ் இருக்கணுமோ அது அழகா எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு குரு சுக்கிரனோட அமைப்பும் ரொம்பவும் நல்லா இருக்கு, உங்க ராசி அதிபதி புதனோட அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் உங்களுடைய இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமா இருக்கும். சனி மட்டும் 7ஆம் இடத்துல இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்வை செய்து, அதுவும் இல்லாம உங்க ராசியில் அமர்ந்திருக்கும் செவ்வாயை பார்வை செய்யுது. அப்போ உங்க கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. அதனால தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், பொறுமையா இருங்க. மோஸ்ட்லி பாசிட்டிவ் மைண்ட் செட்ல வச்சுக்கோங்க. எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ற மாதிரி அதை மட்டும் நினைங்க. இப்படி நடந்துடக்கூடாது, அப்படி நடந்துடக்கூடாது, இப்படி நடந்தா என்ன ஆகுறது, இதெல்லாம் நடந்துச்சுன்னா நான் என்ன ஆவேன் அப்படின்ற சிந்தனையை விட்டுடுங்க. ஓகேங்களா? என்ன நடந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமோ, எது நடந்தா உங்களுக்கு லாபகரமா இருக்குமோ அதை மட்டும் நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க.
அதுபடியே செயல்படும். ஓகேங்களா? நீங்கள் ஏதோ ஒரு மனசில் நினச்சிங்கன்னா முக்கால்வாசி அதுவே நடக்க ஆரம்பிக்கும், குறிப்பிட்டு இந்த மாதம். ஓகேங்களா? உங்களுடைய கோபத்தை முக்கியமாக குறைச்சிக்கணும். இது ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, ஆகஸ்ட் மாத பிற்பாதையில் உங்கள் கோபத்தினால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றபடி நீங்கள் என்னெல்லாம் டிசைட் பண்ணுறீங்களோ, நீங்கள் இல்லை எனக்கு எதுவுமே வேணாப்பா, நான் நிம்மதியாக அமைதியாக ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நான் மண்ணு படுத்துன்னு இருக்கேன், என்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் இந்த மாதம் நடக்கும். இல்லை இந்த மாதம் நான் என் வேலையில் நல்ல முயற்சி எடுத்து என்னுடைய பாஸுக்கு நான் யாரை நான் ப்ரூவ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சேலஞ்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணி நீங்கள் வின் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ தொழிலாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படணும், நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னா அதுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ரொம்பவே லாபகரமாகவும் இருக்குது. அப்போது உங்கள் தொழிலில் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். செலவுகள்ன்றது உங்களுக்கு நல்ல செலவுகளாகவே இருக்கும். முக்கியமாக கன்னி ராசியினருக்கு கொஞ்சம் பெரிய செலவுகளாகவே ஏற்படும். அதனால தான் உங்களால் வீடு வாங்க முடியும், வண்டி வாங்க முடியும்னு சொல்கிறது. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வீடு அமைஞ்சிடும். இல்லை நான் வீடு வாங்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கன்றவங்க இந்த மாதத்தில் முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடு அமையும். இல்லை நான் வீடு கட்டணும்னு பாருங்க, இந்த ஆவணி மாதத்துல தொடங்குங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான கிரகங்களும் நல்ல சூழ்நிலையில அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு நல்ல சூழ்நிலையில நல்ல தொடக்கமா இருக்கும்போது அதனுடைய முடிவும் வெற்றிகரமாக தான் இருக்கும். அதனால கன்னி ராசியினர் கண்டிப்பா இந்த மாதத்தை பயன்படுத்திக்கணும். உங்களுடைய முயற்சிகளை அனைத்தும் வெற்றி பெறணும் போது நீங்க அது ரொம்பவும் பாசிட்டிவா கொண்டு போங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க எங்களுக்கு எப்படி இருக்கு, எங்களுக்கு இந்த மாதம் நல்லதாக இருக்குமான்னு கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க மட்டும் சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸை பெருசு பண்ணாமல் விட்டுருங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியிலே தான் செவ்வாய் இருக்குன்னும் போது சின்னதாக பேச போவீங்க, ஜாலியாக பார்த்துட்டு வரலாம், பேசிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஒன்று பேச போய் அது ஒரு ஆர்கியூமாக போகும், நீண்டு வளரும். நீ ஏன் நானான்ற போட்டியில் நீங்கள் ஏதோ ஒன்று பேச போய் பயங்கர வன்மத்தால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வரனுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல வரன் வருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அது லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸ்க்கு இன்னும் நல்ல வரனாகவே வரும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்காரு. அதே மாதிரி உங்கள் ராசி வீட்டிலேயே செவ்வாய் இடம் பெற்றிருக்காருன்னும் போது உங்களுக்கு பிடித்த மாதிரியான வரன்கள் தான் அமையக்கூடும்.
அதனால கல்யாணத்துக்கு ஏற்ற காலமாக தான் இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, குழந்தை நல்லபடியாக பிறக்குமா அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஓகே ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரனோட அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்குது, குடும்பம் குதூகலமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உங்கள் ராசியிலே இருக்குன்னும் போது இந்த காலத்தில் நீங்கள் IUI IVF treatment எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் கன்னி ராசினர் இந்த ஆகஸ்ட் மாதத்தை மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி பயன்படுத்திக்கோங்க, நல்ல குட் ரிசல்ட் கிடைச்சிரும்.